ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 4வது வசனம். இந்த யோவான் ஒட்டகமயிர் உடையை தரித்து தன் அரையிலே வார்க்கச்சையை கட்டி கொண்டிருந்தான். வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் அவனுக்கு ஆகாரமாயிருந்தது. யோவான் ஸ்நானன் வனாந்தரத்திலே இருந்து சுவிசேஷத்தை சொல்லுகிற பொழுது அவனுடைய ஆடை ஒட்டக மயிரிலே அவன் தரித்திருந்ததை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவனை ஆராதிக்கிற நாம் எப்படிப்பட்ட ஆடைகளை அணிகிறோம் என்பதை நாம் அதை கவனமாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறார். ரட்சிப்பின் வஸ்திரத்தை நாம் அணிந்திருக்கிற நாம், வெளிப்படுத்தின விசேஷம் 7வது அதிகாரம் 13வது வசனம் சொல்லுகிறது, வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார் என்று கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிறவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்திலே தோய்த்து இதோ உடுத்தப்பட்டிருக்கிற உடையை நாம் அணிந்தவர்களாய் நாம் இருக்கிறோம். இன்றைக்கு தேவஜனமே, யோவான் ஸ்நானனுடைய உடை ஒட்டக மயிராய் இருந்தது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவனை ஆராதிக்கிற நாம் எப்படிப்பட்ட உடைகளை அணிந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், பழைய ஏற்பாட்டிலே சொல்லுகிறார், ஆண் உடைகளை பெண்களும் பெண் அணிகிற உடைகளை ஆண்களும் அணியக்கூடாது என்று சொல்லி அவர் சொல்லி இருக்கிறதை பார்க்கிறோம். நான் உன் தேவனாகிய கர்த்தர், நான் பரிசுத்தர் என்று சொல்லி அவர் லேவியராகமத்திலே சொல்லி இருக்கிற வசனங்களை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நிறைய நாம் புறஜாதியினுடைய ஆலயங்களிலோ புறஜாதியினுடைய கோயில்களுக்குள்ளோ நாம் செல்லும் பொழுது இந்த ஆடை கட்டுப்பாடு எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று சொல்லி பாருங்கள். ஆனால் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்க செல்லுகிற நாம் எப்படிப்பட்ட ஆடைகளை நாம் அணிகிறவர்களாய் இருக்கிறோம். தேவஜனமே பாருங்கள், ஒரு ரட்சிக்கப்படாத கூட்டம் தேவனை, ரட்சிக்கப்படாத கூட்டம் கடவுளை ஆராதிக்க செல்லுகிறேன் என்று சொல்லுகிற பொழுது அந்த ஆலயங்களுக்கு வெளியிலே, கோவில்களுக்கு வெளியிலே ஒரு பெரிய போர்டு வைத்து நிறைய குறிப்புகளை சொல்லுகிறார்கள். அதில் ஆடை என்பது மிகவும் குறிப்பாக சொல்லுகிறார்கள். எப்படிப்பட்ட பேண்ட் அணிய வேண்டும், எப்படிப்பட்ட ஷால் போட வேண்டும், எப்படி வர வேண்டும் என்று சொல்லி. ஏன் அதை விட்டு விடலாம், ஒரு பள்ளிக்கு செல்லும் பொழுதோ ஒரு கல்லூரிக்கு செல்லும் பொழுதோ எப்படிப்பட்ட ஆடைகளை உடுத்த வேண்டும் என்று சொல்லி அவர்கள் சில குறிப்புகளை சொல்லுகிறார்கள். வேலை ஸ்தலத்திற்கு செல்லும் பொழுது பாருங்கள், வேலையிலே நாம் எப்படி ஆடை அணிய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்க வருகிற ஆராதனை ஸ்தலங்களிலே நாம் பார்க்கிறோம், எப்படிப்பட்ட காரியங்களை நாம் பார்க்கிறோம். கண் கூசுகிற மாதிரி இதோ உடைகளை நாம் இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம், நாம் பிள்ளைகளுக்கு போடுகிறவர்களாய் இருக்கிறோம். நம்மாலேயே நம் பிள்ளைகளை பார்க்க முடியாத பொழுது பிறருடைய பார்வை நம்முடைய பிள்ளைகள் மீது எப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். நாம் அணிகிற ஆடைகள் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். உலகத்தின் ஒத்த வேஷம் நமக்கு வேண்டாம் தேவ ஜனமே. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 4வது வசனத்திலே குறிப்பிட்டு யோவான் ஒட்டகமயிர் உடையை தரித்திருந்தான் என்று சொல்லி, இதோ நாம் ரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்திருக்கிற நாம் வெள்ளையாடை தரிக்கவில்லை என்றாலும் தேவனை ஆராதிக்க செல்லுகிற நாம் ஒழுங்கான ஆடைகளை அணிந்து, கற்புள்ள ஆடைகளை, கற்புள்ள நம்முடைய பரிசுத்தத்தை காத்து கொள்ளுகிற காரியமாய் ஆடைகளை அணிந்து தேவனை ஆராதிக்க செல்லுங்கள். மற்றவர்களை நீங்கள் இதோ உங்களுடைய ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டு ஊழியக்காரர்களையோ ஊழியக்காரர்களுடைய பிள்ளைகளையோ மற்ற அவர்கள் அணிகிற ஆடைகளையோ நீங்கள் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு நீங்கள் தேவனை ஆராதிக்கிற நீங்கள் உங்கள் உடைகளை தேவனுக்கென்று நீங்கள் அணிகிறீர்கள். தேவனை ஆராதிக்கிற ஸ்தலத்திலே நீங்கள் எப்படி செல்ல வேண்டும் என்பதை நீங்கள் ஒரு விசையாய் யோசித்து முடிவெடுக்கும்படியாக இந்த நாளிலே கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். எனவே தேவ ஜனமே, நாம் உடுத்துகிற உடையா இருந்தாலும், நாம் பிள்ளைகள் உடுத்துகிற உடையா இருந்தாலும், நாம் நம்முடைய உறவுகள் உடுத்துகிற உடையிலும் இதோ புத்தி சொல்ல வேண்டியது நம்முடைய அவசியமாய் இருக்கிறது. எனவே தேவ ஜனமே, அழகுக்கு அல்ல, ஆடம்பரத்திற்கு அல்ல, தேவனை ஆராதிக்க செல்லுகிறீர்கள். பரிசுத்தமுள்ள தேவன், ஜீவனுள்ள தேவன், ஒரே ஒரு தேவன் நம்முடைய தேவன், சிங்காசனத்தில் வீற்றிருக்கக்கூடிய தேவனை ஆராதிக்க செல்லுகிற நீங்கள் உங்கள் ஆடையிலே உங்கள் வஸ்திரத்திலே கவனமாயிருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நாங்கள் உடுத்துகிற ஆடையிலே கவனத்தோடு நாங்கள் உடுத்த கர்த்தர் கிருபை கொடுங்க ராஜா. மற்றவர்கள் எப்படி உடுத்துகிறார்களோ அதை பார்த்து நாங்கள் உடுத்தாதபடிக்கு நாங்கள் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம். எங்கள் உடைகள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் உம்மையே நாங்கள் ஆண்டவரே எங்கள் ஆடைகளிலும் வெளிப்படுத்த கர்த்தர் கிருபை கொடுங்க. ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.